அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி 8 மந்த் பேபியோட பாவாடை சட்டை ஸ்டிச்சிங் வீடியோ தான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய க்யூட்டான கஸ்டமர் ஹென்சா குட்டியோட குட்டியாக ஆரி ஒர்க் போட்ட பாவாடை சட்டை டிசைன் தான் இன்றைக்கி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்னோடய குப்பி பொண்ணோட மகளுக்கு தான் நான் இந்த ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். புதுக்கோட்டையிலேருந்து இந்த சாரியை எனக்கு குப்பி பொண்ணு சென்ட் பண்ணியிருந்தா. காட்டின ரெஃபரன்ஸ் பிக் மாதிரியே எனக்கு ஸ்டிச் பண்ணி தான்னு கேட்டிருந்தா. அதே மாதிரியே நானும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டேன். நல்லா மாடலாகவும் இருக்கணும், ட்ரெண்டிங்காகவும் இருக்கணும்னு சொல்லி இந்த ரெஃபரன்ஸ் பிக்கை எனக்கு சென்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணி தான்னு கேட்டிருந்தா. பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் இதே மாதிரி தான் இருக்கும். சென்ட் பண்ண ரெஃபரன்ஸ் பிக் மாதிரியே பேக் சைடும் நாட் வச்சு கழுத்துக்கும் நாட் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்கர்ட்டுக்கும் வந்து ரொம்பவே பெரிய பெரிய ப்ளீட் வைக்காமல் சின்ன சின்ன ப்ளீட் வச்சு ரொம்பவே ஃப்ளேராக தெரியணுன்றதுக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்கர்ட்டில் வந்து நிறையாவே வந்து ஜரி ஒர்க் இருந்தனால அதுக்கு ஏற்ற மாதிரியே ப்ளெயினான ஃபேப்ரிக்கை சூஸ் பண்ணி ஆரி ஒர்க் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கும் இதே மாதிரி ஆரி ஒர்க் போட்டு ட்ரெண்டிங்கான டிசைனில் ஸ்டிச் பண்ணி வேணும்னா எனக்கு மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய இன்ஸ்டா ஐடியையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. அஸ்ஸலாமு அலைக்கும்.